தமிழக முதல்வர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி சென்னையில நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு பல மாணவ மாணவிகள் வந்திருக்காங்க. அதுல ஒரு சில மாணவிகள் கருப்பு நிற துப்பட்டாவை போட்டுட்டு வந்திருக்காங்க. கருப்பு நிற துப்பட்டா அதை பார்த்த உடனே அந்த துப்பட்டாவை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்பொழுதுதான், ரிட்டர்ன் போகும்பொழுதுதான் அந்த துப்பட்டாவே ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வானது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திமுகவிற்கு எதிராக இது ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறி இருக்கு. பல பேர் இந்த ஒரு நிகழ்வுக்கு பயங்கரமான கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. போதாக்குறைக்கு அண்ணாமலை அவர்கள் இதை வச்சு செய்யறாரு, வச்சு செஞ்சிட்டு இருக்காரு. இது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுக எம்பியும் முதல்வரின் தங்கையுமான கனிமொழி அம்மையார் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் தக்க தகுந்த தரமான பதிலடியை தமிழிசை மேடம் அவர்கள் கொடுத்திருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட், பாஜக நிர்வாகி ஒருத்தர் காலையில எப்படி பார்ல மது விற்பனை நடக்குது அப்படிங்கிறத தமிழக ஊடகங்களை கூட்டின்னு போய் காட்டியிருக்காரு. அது மாதிரியான விஷயங்கள் வெளியே வந்த உடனேயே தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செய்து கைதும் பண்ணியிருக்காங்க. பார் நடத்தினாங்க இல்லையா, அவங்கள கைது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இங்க கைது பண்ணது யாருன்னா அதை எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணார் இல்லையா பாஜக நிர்வாகி, அவரை தான் கைது செஞ்சிருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஏற்கனவே 2017 வந்து மேகாலயாவுடைய ஆளுநர் சண்முகநாதன் எதுக்காக ராஜினாமா பண்ணார்? அவரு மேலே பாலியல் குற்றச்சாட்டு இருந்தது. அதே போல் இப்போ மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்ததாஸ் மீது என்ன குற்றச்சாட்டு? பாலியல் குற்றச்சாட்டு.
இல்ல, சந்தேகத்தின் அடிப்படையில நம்ம பேச, அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம் தமிழ்நாட்டுக்கும்?
இருங்க, இல்ல குற்றச்சாட்டு பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்துருக்காங்க. இல்ல நான் சொல்றேன், ஆளுநர் அவங்க புறமே RSS சேர்ந்தவர்கள், இவர் RSS சேர்ந்தவர் தான் இவர். ஏற்கனவே வந்து பன்வாரிலால் புரோஹித் வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சாங்க, வெளிப்படையா சொன்னாங்க. நிர்மலா தேவி அதுல இருந்தது, வழக்கு இருந்தது.
இல்ல இப்ப
இருங்க, ஆளுநரை நீங்க தப்பிக்க வைக்காதீங்க, ஆளுநருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க.
இல்ல, நான் எனக்கு அந்த நோக்கம் இல்லைங்க. நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில் பேச வேண்டாம்.
ஆளுநருக்கு ஏன் இல்ல அந்த அடிப்படையில் தான் நானும் சொல்றேன், RSS ஆளுநர்கள் பூரா இப்படித்தான் இருக்கிறாங்க, இதுல ஏன் அந்த கோணத்துல கொண்டு போக கூடாதுன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, தவறாயிடும். இது கடினமான சொல்லு விமர்சனங்க.
இல்ல இல்ல நீ இல்ல இல்ல நான் இல்லங்க, நான் என்ன சொல்லிட்டேங்க, இப்ப சண்முகநாதன் எதுக்கு, இருங்க இருங்க, தயவு செய்து இருங்க, பதற்றமாகாதீங்க.
நீங்க அப்படி பேசிட முடியாது இல்லையா? இல்ல, ஒரு அமைப்பை நம்ம தலைப்புக்குள்ள பேசலாங்க சார். நான் பதட்டம் இல்ல சார், தலைப்புக்குள்ள பேசலான்றேன்.
இருங்க, சண்முகநாதன் இல்ல, சண்முகநாதன் எதுக்காக ரிசைன் பண்ணாரு?
இல்ல அது வேற, நான் அதுக்குள்ள எல்லாம் வரலன்னா
இல்ல இல்ல அந்த மாதிரியான ஒரு ஏன் அந்த சார் யாருன்னு இவர் பக்கம் போக கூடாதான் நான் கேட்கிறேன்.
இல்ல விசாரிங்கன்றாங்க, எல்லாத்தையும் விசாரிச்சிருங்கன்றாங்க.
ஒண்ணு, ரைட்டு. ரெண்டாவது,
ஊபிஸ்கள் தற்குறித்தனமா பேசுவாங்க, நாம அதை தனம் தனம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஊபிஸ்கள் இப்படி பேசுறாங்கன்னா பாருங்களேன், வன்னியரசு அவர்களும் இதை மாதிரி லூசுத்தனமா பேசுறாரு. திரு வன்னியரசு அவர்கள் எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத அவர் கூட இருந்தவங்களுடைய ரியாக்ஷன் பார்த்தாலே புரிஞ்சிடும் அவர் எப்படி எல்லாம் பேசியிருக்காருன்னு. திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் உட்பட எல்லாருமே சிரிக்கிறாங்க. வன்னியரசு அவர்கள் பேசுறதை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அண்ணா பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஆளுநர் RN Ravi அவர்கள் இருக்காரு. ஆளுநரா இருக்கக்கூடியவர்கள் தான் வேந்தரா இருப்பாங்க. இந்த விவகாரத்துக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த ஒரு விவகாரத்துக்கு ஆளுநர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பைத்தியங்க, மூளை இல்லாத பைத்தியங்கள்லாம் பயங்கரமா வளரிட்டு இருந்ததுங்க. அவங்க வளர்ற மாதிரி இங்க பாருங்களேன், வன்னியரசு வளரிட்டு இருக்காரு. நோ, வன்னியரசுனா ஞானசேகரன் யாரு, அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவன் வீட்டுல நடந்த சோதனையில என்னெல்லாம் சிக்கிருக்கு, அவன் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டு புட்டு நீ என்னன்னா இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. பேசணும்னு தயவு செய்து பேசாதீங்கண்ணா. ஏதாச்சும் பாயிண்ட் இருந்ததுன்னா, வேலிடா ஏதாச்சும் பாயிண்ட் இருந்ததுன்னா மட்டும் பேசுங்க. இல்லைன்னா இந்த ஊபிஸ்களை பாக்குறாங்க பாத்தீங்களா, அது மாதிரிதான் உங்களையும் மக்கள் பார்ப்பாங்க. பயங்கரவாதிகளுக்கெல்லாம் முட்டு கொடுக்கிறவர்கிட்ட நாம வேற என்ன எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க? பயங்கரவாதிகளை தியாகி ரேஞ்சுக்கு முட்டு கொடுத்து அவ்வளோ பெரிய ரைட்டப்ஸ் எல்லாம் எழுதினவர்கிட்ட நாம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். சென்னையில சிந்துவெளி பண்பாட்டு கருத்தரங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சிக்கு பல மாணவ மாணவிகள் வந்திருந்தாங்க. ஒரு சில மாணவிகள் கருப்பு நிற துப்பட்டா போட்டுக்கிட்டு வந்திருந்தாங்க. முதல்வர் கலந்துக்கிற நிகழ்ச்சியில கருப்பு நிற துப்பட்டாவா, அதுல அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி கருப்பு நிற துப்பட்டாவா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ரிட்டர்ன் போகும்பொழுதுதான் அந்த மாணவிகளுக்கு கருப்பு நிற துப்பட்டாவே கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவமானது பயங்கரமான எதிர்ப்பை நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு சம்பாதிச்சு கொடுத்திருக்கு. ஆக்சுவலி இந்த திராவிட சித்தாந்தம் பேசக்கூடியவர்கள், திராவிட அரசியல் பேசக்கூடியவர்கள் கருப்பு தான் எங்களுக்கு பெருமை, நாங்கெல்லாம் கருப்பர் படை, நாங்கெல்லாம் கருப்பர் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த கருப்பு நிறத்தை மட்டும் வச்சு இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், கருப்பு நிற துப்பட்டாவை பார்த்து எப்படி பயப்படுறாங்க பாருங்களேன். முதலமைச்சர் கலந்துக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சியில கருப்பு நிற ஆடைக்கு தடை வேற விதிச்சிருக்காங்க. அப்படி இந்த கருப்பு நிறத்தின் மீது என்ன வெறுப்புன்னு தெரியல, கருப்பு நிறத்தின் மீது ஏன் திடீர்னு இவங்க இப்படி பயப்படுறாங்கன்னு புரியல. இந்த விவகாரத்திற்கு தமிழக காவல்துறை ஒரு விளக்கம் வேற கொடுத்திருக்காங்க பாருங்களேன். கருப்பு துப்பட்டா விவகாரம் காவல்துறை விளக்கம். கருப்பு நிற துப்பட்டா விவகாரம் தொடர்பாக சென்னை காவல்துறை விளக்கம். பாதுகாப்பில் இருந்த காவல் ஆளுநர்கள் அதிக எச்சரிக்கையுடன் செயல்பட்டதால் சம்பவம் நிகழ்ந்தது. இனி இது போல் நிகழாமல் இருக்க பாதுகாப்பு சென்னை காவல் பிரிவுக்கு அறிவுரைகள் காவல்துறை. இத மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. இங்க எனக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, கருப்பு நிற துப்பட்டா அப்படிங்கிறதுனால வாங்கி வச்சிருக்கீங்க. இஸ்லாமிய பெண்கள் கருப்பு நிறத்துலதான் இந்த பர்தா புர்காலாம் போடுவாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சிக்கு இஸ்லாமிய பெண்கள் கருப்பு நிறத்துல புர்காவோ பர்தாவோ போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா அந்த புர்கா பர்தாவை நீங்க வாங்கி வச்சிருப்பீங்களா? ஒருவேளை அவங்க அப்படி வாங்கி வச்சிருந்தாங்கன்னா இஸ்லாமியர்கள் அந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகியிருப்பாங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அப்புறமா அதை பாக்குறேன். ஆக்சுவலி இது எல்லாமே கர்ம வினைகள் தான். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு ஒவ்வொரு முறை வரும்பொழுது இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது, திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கருப்பு பலூன் விடுறது, கருப்பு கொடியை காட்டுறது அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிருப்பாங்க. முக்கியமா ஆளுநர்களுக்கு எதிராக இவங்க என்ன மாதிரியான போராட்டங்களா பண்ணிருக்காங்க. கருப்பு கொடியை காட்டி அந்த கொடியை தூக்கிலாம் வேற போட்டிருக்காங்க. ஆளுநர் போகக்கூடிய அந்த வண்டியில அந்த கொடியெல்லாம் மாட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம செய்தியிலேயே பார்த்திருக்கோம். இன்னைக்கு பாருங்க, முதல்வர் கலந்துக்கிற அந்த ஒரு நிகழ்ச்சியில மாணவிகள் கருப்பு நிற துப்பட்டா போட்டுட்டு வந்தாங்கன்னு அந்த கருப்பு நிற துப்பட்டாவை வாங்கி வச்சிருக்காங்க. ஏன் வாங்கி வச்சிருக்காங்க?
நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த மாணவிகள் கருப்பு நிற துப்பட்டாவை தூக்கி எதிர்ப்புகள் காட்டினாங்கன்னா அது இன்னமும் இவங்களுக்கு நெகட்டிவா தான் போய் முடியும். அதனாலதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது மாதிரி கருப்பு நிற ஆடைகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. கருப்பு நிற ஆடைகள் ஏதாச்சும் போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா, இது மாதிரி துப்பட்டா மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதை வாங்கி வச்சுட்டு தான் உள்ள அலோவே பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன், இது மாதிரிலாம் நடக்கிறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, ஓகேங்களா? இது மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் டைம்லாம் நடக்கிறது கிடையாது. ஆக்சுவலா எனக்கே இதெல்லாம் நடந்திருக்கு. நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் ஒரு முறை சென்னையில ஒரு பெரிய மீட்டிங் ஒண்ணு போட்டிருந்தாரு. 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி அது மாதிரியான ஒரு மீட்டிங் ஒண்ணு போட்டிருந்தாரு. அப்போ பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல ட்ரெஸ் ஏதாச்சும் போட்டிருந்தாங்கன்னா அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது, நீங்க வேன்லயே இருங்க, வண்டியிலே இருங்க, உள்ளெல்லாம் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையே சொல்லியிருந்தாங்க. நான் அந்த நேரத்துல கருப்பு பனியன் ஒண்ணு போட்டிருந்தேன். கருப்பு பனியன்லாம் அலோடு இல்லை அப்படி மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமா அந்த பனியனை கட்டி வெறும் ஷர்ட் மட்டும் போட்டுட்டு தான் நான் உள்ளேயே போனேன். இது மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் வரக்கூடிய நிகழ்ச்சியில கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய கர்ச்சீஃபு, ஷர்ட்டு, துப்பட்டா இது மாதிரியான விஷயத்த அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வந்து நார்மல் தான். பட் கருப்பு நிறத்தை வச்சு இங்க அரசியல் பண்ணக்கூடியவர்களே இது மாதிரி பண்றதுதான் இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதிலும் மாணவிகளுடைய துப்பட்டாவை வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா, அது பெரிய அளவுல இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. அதனாலதான் பல பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த விவகாரம் குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கருப்பு துப்பட்டாவுக்கு தடை, இது என்ன விதமான சர்வாதிகாரம்? தமிழக முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட விழாவில் கருப்பு நிற துப்பட்டா அணிந்து சென்ற மாணவியரை அதை நீக்கிவிட்டு விழாவில் கலந்து கொள்ளும்படி கூறியுள்ளனர். பயம் வந்துவிட்டது, என்ன நடக்கிறது என்பதே அறியாதவர்களாகவும் நம்பிக்கையற்றவர்களாகவும் மாறிவிட்டனர். இது என்ன விதமான சர்வாதிகாரம்? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. அதாவது கருப்பு நிறத்தை பார்த்த உடனே அவங்க பயந்துட்டாங்க. நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, திடீர்னு அந்த கருப்பு நிற துப்பட்டாவை காட்டி அவங்க எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது தடையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பயப்படுறாங்க இல்லையா, என்ன நடக்க போகுதோ என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க இல்லையா, அதை தான் இங்க நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேள்வியா கேட்டிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தையும் பேசியிருந்தாரு. பாருங்க, $1 மில்லியன் பரிசு, $1 மில்லியன் பரிசு. சிந்துவெளி பண்பாட்டின் எழுத்து முறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வழிவகையை கண்டறியும் அமைப்பு அல்லது நபருக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. அதாவது அந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இது எல்லாமே தமிழர்களுடையது, தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. சோ மூத்த குடி தமிழ் குடி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க நிறைய பேர் பேசுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சோ நம்முடைய முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சிந்து சமவெளி பண்பாட்டினுடைய அந்த எழுத்துக்களை குறித்து யாரு தெளிவா புரியும்படி யார் அந்த ஒரு விஷயத்த புரிய வைக்கிறாங்களோ, அதை கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயத்த செய்யறாங்களோ அவங்களுக்கு 1 மில்லியன் அமெரிக்கன் டாலர் பரிசாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இந்த ஒரு செய்தியை பார்த்த உடனே பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொங்கல் பரிசு தொகையில ஒரு 1000 ரூபாய் உங்களால கொடுக்க முடியல, நீங்க 1 மில்லியன் அமெரிக்கா டாலர் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி திராவிட மாடல் அரசை பார்த்து கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. அடுத்ததாக திமுக எம்பி கனிமொழி அவர்களுக்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை மேடம் அவர்கள் கொடுத்த தரமான பதிலடியை பார்க்கலாம், பாருங்க.
அந்த பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும்? அது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் வந்து அந்த போன் வந்து அப்போ வந்து ஏர்பிளேன் மோட்ல இருந்ததுங்கிறாங்க. விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையிலே அது வெளிப்படலாம் அல்லது அப்படி ஒரு நபர் இல்லை என்றும் தெரிய வரலாம்.
சகோதரி கனிமொழி சொல்றாங்க, விசாரணை முடிஞ்சிட்டுனா யார் அந்த சார்னு தெரிஞ்சிருதான். ஆக விசாரணை சரியா நடக்காதுன்றதுனால நாங்க பயப்படுகிறோம். ஏனென்றால் குற்றவாளிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இங்கே போராடும் பெண் தலைவர்கள் கைதாகிறார்கள், ஆனால் கைதாக வேண்டிய குற்றவாளிகள் நடமாடுவார்கள். இதுதான் திராவிட மாடல் அரசு. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதை போல நிகழ்வுகள் இனிமே நடக்கக்கூடாது. விசாரணை இன்னொன்று, சிபிஐ விசாரணை வந்தால் மட்டுமே இங்கே உள்ள பாராபட்சமான நிகழ்வுகள் வெளிக்கொணரப்படும். அதே போல இன்னைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஏன் தனது குரலை எழுப்பவில்லை? எங்கோ ஒரு மாநிலத்தில இருந்தா உடனே முதலமைச்சர் பேசுவார். தனது மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நீங்கள் வாயை திறக்கவில்லை? அதுல வேற
இல்ல எனக்கு புரியல, நம்முடைய கனிமொழி அவர்கள் பேசினதை நீங்க பாத்தீங்களா? அந்த பெண்ணுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க. மேடம், அந்த பெண்ணு தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பெண்ணுக்கு தெரியாதுங்களா அங்க என்ன நடந்தது அப்படிங்கறது? அந்த பெண்ணுக்கு தெரியாதுங்களா? என்ன மேடம் இப்படி எல்லாம் பேசுறீங்க? விக்டிம் சொல்றாங்க அங்க என்ன நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறத விக்டிம் சொல்றாங்க. ஆனா பாருங்களேன், விக்டிம்க்கு என்ன தெரியும், அந்த பெண்ணுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பேசுறாங்க. இதுல கடைசியாக நம்முடைய தமிழிசை மேடம் ஒரு பாயிண்ட சொல்லியிருப்பாங்க. பல பேர் அந்த ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியால ஏதோ ஒரு மூலையில முக்கியமா பாஜக ஆளுகிற மாநிலங்கள ஏதாச்சும் ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் அது குறித்தெல்லாம் தமிழக முதல்வர் உடனே பேசுவாரு. ஆனா அவருடைய மாநிலத்துல இத மாதிரியான ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு, இது குறித்து இப்போ வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசினாங்க இல்லையா? இதை தான் பல பேரு சொல்லிட்டே இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் இது குறித்து பெருசா யாரும் பேசவே இல்லை. முதல்வரும் பேசல, துணை முதலமைச்சரும் பேசல, பெருசா யாரும் பேசவே இல்லை. அதுலயும் ஊடகங்கள் இருக்குங்க பாருங்க, ஊடகங்கள் ஊடகவாதிகள் இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புறதே இல்லை. இந்த பிரஸ் மீட் ஏதாச்சும் நடந்தாலும் அந்த இடத்துல இது குறித்தான கேள்விகள் எழுப்புறதே இல்லை. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எப்படி இந்த திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு அவங்களே ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ 3ஆம் தேதி பாஜக சார்பாக, பாஜக மகளிர் அணி சார்பாக ஒரு பேரணி ஒண்ணு நடந்திருந்தது.
எங்கெங்கெல்லாம் பாஜகவினர் இது மாதிரி ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேரணி நடத்துறாங்களோ அவங்கள அங்க இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு மண்டபத்துல அடைச்சி வச்சதை நம்ம பார்த்திருப்போம். அது மாதிரி பழனியில இது மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடக்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய பாஜகவினரை ஒரு மண்டபத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க. அப்ப அங்கிருந்த ஒரு பாஜக நிர்வாகி ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாரு, பாருங்க.
கேட்டா சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே என் பின்னால வாங்க. இது மண்டபம், இது காம்பவுண்டு. அப்படியே இங்க வாங்க. இது அடைச்சு வச்சக்கூடிய மண்டபம். இந்த இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு பாருங்க. அம்மட்டு பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு 100 போலீஸ் அங்க உட்கார்ந்திருக்காங்க. பாருங்க, இந்த காம்பவுண்டு இப்படியே திருப்பி இந்த பிராந்தி கடைக்கு உள்ள பாருங்க. 9 மணிக்கு நடக்குதா?
வழக்கம் போல
நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க, மணி என்ன? லைவ்ல போடு. மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பில்ல. இங்க பா, வெளிவிடு. பாத்தியா?
இது மாதிரிதான் பழனியில ஒரு மண்டபம் பக்கத்திலேயே ஒரு பார் ஒண்ணு இருந்திருக்கு. காலையில 9 மணிக்கே அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க 9 மணிக்கே. ஓகேங்களா, 9 மணிக்கே. இது மாதிரி பாஜகவினரை போட்டு அடைச்சிருக்காங்களே, ஏதாச்சும் போய் பேசுவோம், நமக்கு ஏதாச்சும் நியூஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் எல்லாருமே இந்த பாஜக காரங்களை நோக்கி போயிருக்காங்க. அப்போ இந்த பாஜக நிர்வாகி என்ன பண்ணிருக்காரு, அப்படியே வா என் கூட வா, நான் உனக்கு ஒன்னத்தை காட்டுறேன் சொல்லிட்டு அப்படியே கூட்டின்னு போயிட்டு அந்த பாரை காட்டியிருக்காங்க. 9 மணிக்கு எது மாதிரிலாம் பண்றாங்க பாருங்கன்னு காட்டியிருக்காங்க. தமிழகத்திலுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, ஆனா பாருங்க காலையிலேயே இது மாதிரி பார்லாம் நடத்துறாங்க அப்படிங்கிறத இந்த பாஜக நிர்வாகி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இது மாதிரியான ஒரு விஷயத்தை இவர் பண்ண உடனேயே, இது எல்லாத்தையுமே அவர் எக்ஸ்போஸ் பண்ண உடனேயே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. 1, 2, 3, 4, 5, 6, கிட்டத்தட்ட 6 பிரிவுகளின் கீழே இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்ப கைதும் பண்ணிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி தெரியுங்களா? சட்டவிரோதமா உள்ள நுழைஞ்சி அந்த பார்ல இருக்கக்கூடியவர்களை மிரட்டி இருக்காரு அப்படி மாதிரி சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்க தானே? இது நான் மட்டும் இல்லைங்க, பல ஊடகங்களை இந்த வீடியோவை போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோல எங்கேயாச்சும் ஒரு இடத்துலாச்சும் அவரு அந்த பார் நிர்வாகிகளை மிரட்டியிருக்காரா சொல்லுங்க? இல்ல. ஆனா அத மாதிரிதான் சொல்லி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நமக்கு நாமே நமக்கு நாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப என்னடான்னா அவங்களுக்கு அவங்களே வேற ஆப்பு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி தொடர்ந்து அவங்க அவங்களுக்கு எதிரான விஷயத்த அவங்களே செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. விசாரணை விவரம் டிஜிபிக்கு எப்படி தெரிந்தது? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் யார் அந்த சார் என்பது குறித்து நேற்று வெளியான தகவல்கள் தவறு என டிஜிபி கூறக்கூடாது. தவறாகவே இருப்பினும் அதை சிறப்பு புலனாய்வு குழு தான் மறுக்க முடியும், டிஜிபி அல்ல.
விசாரணை அதிகாரத்தை 3 பெண் அதிகாரிகளுக்கு மட்டுமே வழங்கி உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ள நிலையில் விசாரணை விபரம் டிஜிபிக்கு எப்படி தெரிந்தது? அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை கேள்வி. இப்பதான் அந்த சிறப்பு குழுவானது சொல்லியிருந்தாங்க, அது மாதிரியான ஒரு சார் இருக்காரு, யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த ஞானசேகரன் மட்டும் இல்லாம இன்னொருத்தரும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த குழுவிலிருந்து ஒரு தகவல் ஒண்ணு வந்திருந்தது. அதுக்கு அப்புறமா தமிழக டிஜிபியா இருக்கக்கூடியவர் அவரு இது மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, இன்னொரு நபர்னு யாரும் இதுல கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரு அந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக பேசியிருந்தாரு, மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. இப்போ அதிமுகவை சேர்ந்த இந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு, இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, அந்த சிறப்பு குழுக்கு மட்டும்தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எப்படி அந்த நியூஸ் வந்தது, உங்களுக்கு எப்படி அந்த தகவல் தெரிஞ்சது அப்படிங்கிற கேள்வியை இப்ப இவரு கேட்டிருக்காரு. நெக்ஸ்ட் நம்முடைய ஊபிஸ்கள், இந்த ஊபிஸ்கள் தற்குறி ஊபிஸ்கள் எப்பேற்பட்ட வடிகட்டின தற்குறிகளா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. நேத்திக்கு ரோஸ்ட் பிரதர்ஸ் சொல்லிட்டு ஒரு 2 லூசுங்க இருக்குதுங்க. அதுங்க பாத்தீங்கன்னா அதுங்களோட ட்விட்டர் பக்கத்துல யார் அந்த சார், உங்க போராட்டம் என்கிற நடிப்பு எல்லாம் செல்லாது, பொதுமக்கள் காரி துப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு அதுங்க போட்டிருந்ததுங்க. ஓகேங்களா? ஆனா அந்த விவகாரத்துல ரெண்டாவதாக ஒரு நபர் இருக்காரு, அது உறுதியான தகவல் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனேயே இதே லூசுங்க, இதே இந்த 2 தற்குறி ஊபிசுங்க பாத்தீங்கன்னா தவறு செய்தால் எவனா இருந்தாலும் இந்த ஆட்சியில் தப்ப முடியாது, hats off Tamil Nadu police MK Stalin, விரைவில் முழு அறிக்கை வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணிருக்குதுங்க. உண்மையாலே இங்க ஊபிஸா இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முக்கியமா இவனுங்கள மாதிரி ஊபிஸா இருக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடைசியாக பலரால் மஞ்ச பத்திரிகை என அழைக்கப்படும் நக்கீரன் இருக்கு இல்லையா, நக்கீரன் பத்திரிகை, அதுல வேலை பார்க்கிற தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ஊபி ஊடகவாதி போட்ட ஒரு ட்விட்டர் பதிவை காட்டுறேன் பாருங்க. பிரகாஷை வாழ்த்துவோம், தமிழ் பத்திரிகை உலகில் புலனாய்வு வார இதழின் பிதாமகன் நக்கீரன் பிரகாஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிரகாஷை வாழ்த்துவோம், தமிழ் பத்திரிகை உலகில் புலனாய்வு வார இதழின் பிதாமகன் நக்கீரன் பிரகாஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் பக்தர்கள் கொலை செய்திருக்க கூடும் என்று தலைப்பிடப்பட்ட சங்கராச்சாரியாரின் பேட்டி வெளியிடப்பட்டு பரபரப்பாக பேசப்பட்டது. மறுநாளே சங்கராச்சாரியார் கைதானார். அந்த பேட்டி கட்டுரையை எழுதியவர் பிரகாஷ். முதன் முதலில் சன் டிவி லைவில் டிஸ்கஷன் ப்ரமோவாக வந்தவர் பிரகாஷ். தமிழ் பத்திரிகை உலகில் முதன் முதலாக இந்திய பிரதமர் வாஜ்பாய் ஒருவரை சிறப்பு பேட்டி கண்டவர் பிரகாஷ் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரகாஷே பிரகாஷுக்கான வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. பாவம் இந்த தாத்தாக்கு பிறந்த நாள் போல, அந்த பிறந்த நாளைக்கு யாரும் பெருசா கண்டுக்கவே இல்லை, வாழ்த்து சொல்லவே இல்லை போல. அதனால இவருக்கே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. பிரகாஷ் யார் தெரியுமா, பிரகாஷ் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா, அவருக்கு பிறந்த நாள் வேற, அவருக்கு வாழ்த்து சொல்லணும் இல்லையா, அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவரே ட்வீட் போட்டிருக்காரு. ஊபிசிங்க தான் தற்கொலையா இருக்குதுங்கன்னா ஊபி ஊடகவாதிகள் லூசுங்களா எல்லாம் இருக்குதுங்க. அவ்வளவுதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.